வணக்கம். வாரத்தின் இறுதி நாளான இன்று தங்கத்தின் விலை உயர்ந்து விற்பனையாகி வருகிறது. இதனால் முதலீட்டாளர்கள், நடுத்தர வர்க்கத்தினர், நகைப்பிரியர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு 170 உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 14,420 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிட்டத்தட்ட 15,000 தற்பொழுது தங்கம் விலை நெருங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. சவரனுக்கு 1,360 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 1,15,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி சற்று உயர்ந்திருக்கிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ 5,000 ரூபாயும், அதே போன்று ஒரு கிராம் வெள்ளி 285 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. நேற்றை விட வெள்ளியின் விலை சற்று மட்டுமே உயர்ந்திருக்கிறது. ஆனால் தங்கத்தின் விலை வந்து பார்த்தோமேனால் ஒரு சவரனுக்கு 1,360 ரூபாய் விலை உயர்ந்து விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. வார கடைசி நாளான இன்று தங்கத்தின் விலை உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மீண்டும் தங்கத்தின் விலை சீராக உயரும் எனவும் எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையான அந்த வர்த்தகம் தற்பொழுது ஒரு சுமூகமான நிலையை எட்டியிருக்கக்கூடிய நிலையில் தங்கம் விலை மேலும் வந்து பார்த்தோமேனால் குறையுமா அல்லது கூடுமா என்பது தெரியாத ஒரு சூழல் தான் நிலவுகிறது. ஆனாலுமே கூட தங்கத்தின் தேவையும் அதிகரித்திருக்கிறது. அதே போன்று ஒரு சில நாடுகள் தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியிருப்ப ஒரு காரணத்தினால் தங்கம் விலை மேலும் உயரக்கூடும் என்று தங்க நகை விற்பனையாளர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த வாரத்தில் மீண்டும் தங்கம் விலை வந்து படிப்படியாக உயரும் என்பதனால் தற்பொழுது தங்கத்தின் மீது முதலீடு செய்வதற்கு சரியான நேரம் என்று விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.